Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் தாய் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒன்றாம் நாள், மார்கழி மாதத்தின் மார்கழியின் பதினேழாம் நாள். இன்னைக்கு தனுர் மாதத்தின் பதினேழாவது நாள் என்னன்னு பார்க்கலாமா? ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே ராமானுஜாய நமக. சூடி கொடுத்த சுடற்கொடியாள். இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பதினேழாம் நாள். அம்பரமே தண்ணீரே அம்பரமே தண்ணீரே சோரே பரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா யறிவுராய். அம்பர முடறு தோங்கி உலகளந்த உம் உம்பர்கோமானே யுறங்கா தெழுந்திராய். செம்பொற்கழலடிச் செவ்வா செல்வா பலதேவா ஊம்பியும் நீ யுறங்கும் நீ உறங்கேலோர் எம்பாவாய். பதினேழாவது திருப்பாவை. சரி, பதினேழாம் நாள் திருவெம்பாவை. பதினேழாம் நாள் திருவெம்பாவை. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலதாக கொங்க கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளிச் செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் நரசை அடியோங்கட் காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கயப் பூம்புனல் பாய்ந்தா பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இது வந்து திருவெம்பாவை. புத்தாண்டு தினம் இரவு பனிரெண்டு மணிக்கு பிறக்கப் போகின்றது, பிறந்து விட்டது. Happy new year.
எங்கள்மால் இறைவன் ஈசன் கிடந்தோர் கிடக்கை கண்டும் எங்கண் எங்ஙனம் மறந்து வாழ்வேன் ஏழையேன் ஏழையேனே. ஊரிலேன் காணியில்லை உறவும் மற்றோர் உறவும் மற்றோரொருவரில்லை பாரில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் நான். எங்கள் கஷ்டத்தை தீர்ப்பாய் கண்ணனே, கோதையே, ஆண்டாளே, எம்பெருமானே, திருவேங்கடமுடையானே, ஸ்ரீரங்கநாதனே, பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாதனே, ஆருளர் காலை ஆருளர் கலைகண் அம்மா அரங்கமா நகருளானே. மனத்தில் ஓர் தூய்மை இல்லை, வாயில் ஓர் இன்சொல் இல்லை, சினத்தினால் செற்று நோக்கி தீவி தீவிழி விழிவண்ணா வளர புனல் துழாய் மாலை மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கினி கதியென் சொல்லாய் என்னையா என்னையாளுடைய கோவே. பழுதிலா ஒழுக ஒழுகலாற்றுப் பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத் தவர்களேனும் எம்மடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொள்மின் என்று மின்னோடும் மிக்க வழிபட அருளி அருளினாய்போல் மதில் திரு அரங்கத்தானே. இப்படி ஸ்ரீரங்கநாதனை, திருவரங்கநாதனை, ஆண்டாள் திருவருளை, ஆண்டாள் தாயாரை போற்றி நாம் பாடுவோம். வைகுண்ட ஏகாதசி மிக அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. பகல் பத்து நாற்பத்து உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ஆசையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, இருந்தாலும் போக முடியல. வா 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 வா.
வாவ், தேங்காய். ஏய், ஏன் பாட்டி நீ ஆப்பிள் வைக்காம தேங்காய் வச்சிருக்கேன்?
இன்னைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியம் தேங்காய். வீட்டில் இதுதான் இருந்தது. இன்று புத்தாண்டு நாள். எல்லாத்துக்கும் சொல்லு, ஹாப்பி நியூ இயர் சொல்லு. வா, இங்கே வா, இங்கே வாடா. ஆ சொல்லு.
ஹாப்பி நியூ இயர் பா.
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் happy new year.
ஆ இங்கே பாரு, என்ன பாரு, பார்த்து சொல்லு. அது சுவா இங்கே பாருடா. ஆ ஆ happy new year.
Happy new year பாட்டி.
சரி, இங்கே உட்காரு, இங்கே வந்து உட்காரு வா. சாமி உன்னையும் ஒரே இதில் எடுக்கிற வா. இங்கே வந்து உட்கார், இங்கே உட்கார்.
சாமி பக்கத்துல இல்லையா?
ஆ, சாமி பக்கத்தில் உக்காருடி. ஆ, என் தங்க.
பாட்டி, இங்க நான்
ஆ, அங்கே வச்சிரு. ஆ ஆ உக்காந்துக்கோங்க.
வச்சனா
ஆ, ஹாப்பி நியூ இயர்.
நான் படுத்துக்கல.
ஆ சரி, படுத்துக்கோ படுத்துக்கோ. ஆ, ஹாப்பி நியூ இயர் சொல்லு, சொல்டா.
Happy new year.
ஆ, இப்படி சாஞ்சி படு. என் பக்கம் இந்த பக்கம் சாஞ்சிக்கோ கொஞ்சம். இப்படி இந்த பக்கம்டா. ஆ, இந்த பக்கம் சாஞ்சிக்கோ, இந்த பக்கம். ஆ, very good. Happy new year.
Happy new year.
Ah, happy new year.
Happy new year.
Happy new year. Happy new year. Happy new year. அப்படியே படுத்துரு, அப்படியே. ஆ, ஹாப்பி நியூ இயர். உக்காந்துக்கோங்க, இப்போ உக்காருங்க.
கண்ணுமா.
ம்.
சரி, இது உக்காரு.
ஆ, இங்கே உக்காந்துக்கோ, இங்கே உக்காருடா. சுவாமி பக்கத்தில் உட்காந்து. ஆ, very good. Happy new year சொல்லுங்க.
Happy new year.
ஆ, happy new year. ம், இரு வரேன், இரு வரேன், இரு வரேன். ஆ ம் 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 ஹாப்பி நியூ இயர்.
புதிய போல
சரி.
போட்டா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஆதியா வந்துட்டு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.